ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் நான்கு கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினேழு முதல் இருபத்தி நான்கு வரை. ஸ்ரீ பகவானுவாச்ச ஏ மாம் த்வாம் ச சரஸ்சேதம் கிரிகந்தரகானனம் வேத்ர கீச்சகவேணூனாம் குல்மானி சுரபாதபான் ஸ்ருங்கனீமானி திஷ்ண்யானி பிரம்மணோ மே சிவஸ்ய ச க்ஷீரோதம் மே பிரியம் தாம ஸ்வேததீபம் ச பாஸ்வரம் ஸ்ரீவத்ஸ்வம் கௌஸ்துபம் மாலாம் கதாம் கௌமோதகீம் மம சுதர்சனம் பாஞ்சஜன்யம் சுபர்ணம் பதகேஸ்வரம் சேஷம் ச மத்கலாம் சூக்ஷ்மாம் ஸ்ரீயம் தேவீம் மத் ஆஸ்ரயாம் பிரம்மணாம் நாரதம் ருஷிம் பாவம் பிரஹ்லாதம் ஏவ ச மத்ஸ்யகூர்ம வராகாத்யைர் அவதாரை கிருதானி மே கர்மாணி அனந்த புண்ணியானி சூர்யம் சோமம் ஹுதாசனம் பிரணவம் சத்யம் அவ்யக்தம் கோவிப்ரான் தர்மம் அவ்யயம் தாக்ஷாயணீர் தர்மபத்னீஹ சோம கஷ்யபயோரபி கங்காம் சரஸ்வதீம் நந்தாம் காளிந்தீம் சிதவாரணம் த்ருவம் பிரம்ம ரிஷீன் சப்த புண்ணியஸ்லோகாம்ச்ச மானவான் உத்தாய பரோ ராத்ராந்தே பிரயதாசு சமாஹிதா ஸ்மரந்தி மம ரூபாணி முச்யந்தே தே அம்ஹசோ அகிலாத். Hare Krishna. Word by word meaning போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ டிரான்ஸ்லேஷன் பார்க்கலாம். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், இரவு முடிவுறும் நேரமாகிய அதிகாலையில் துயில் எழுந்து எனது உருவம், உன்னுடைய உருவம், இந்த ஏரி, இந்த மலை, இந்த குகைகள், வனங்கள், சோலைகள், பிரம்பு செடிகள், மூங்கில் செடிகள், ஸ்வர்கலோக மரங்கள் ஆகியவற்றின் மீதும் என்னுடைய இருப்பிடம் மற்றும் பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமான் ஆகியோருடைய வசிப்பிடங்களின் மீதும் தங்கம், வெள்ளி மற்றும் இரும்பு ஆகியவற்றிலான இந்த பிரம்மாண்டமான திரிகூட மலையின் மூன்று சிகரங்களின் மீதும் என்னுடைய மிகவும் பிரியமான வசிப்பிடம் பாற்கடல், ஆன்மீக கதிர்களுடன் எப்போதும் பிரகாசமாக ஜொலிக்கும் ஸ்வேத தீபம் எனப்படும் என் வெள்ளைத்தீவு, எனது ஸ்ரீவத்ச குறி, கௌஸ்துப மணி, என்னுடைய வைஜெயந்தி மலர் மாலைகள், கௌமோதகி எனப்படும் என்னுடைய கதை, எனது சுதர்சன சக்கரம் மற்றும் பாஞ்சஜன்யம் என்னும் என் சங்கு, பறவைகளின் அரசனான எனது கருட வாகனம், என்னுடைய என்னுடைய துயில் கொள்ளும் படுக்கையான சேஷநாகம், என்னுடைய சக்தியின் விரிவாகிய ஸ்ரீதேவி, பிரம்மதேவர், நாரதமுனி, சிவபெருமான், பிரகலாதர், மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம் மற்றும் வராக அவதாரம் முதலிய அவதாரங்கள் எல்லையற்றவையும் கேட்பவர்களுக்கு தெய்வ பக்தியையும் ஏற்படுத்துவையுமான எனது மங்களகரமான செயல்கள், சூரியன், சந்திரன், அக்னி, ஓம்கார மந்திரம், பரமசத்தியம், மொத்த ஜடசக்தி, பசுக்கள் மற்றும் பிராமணர்கள், பக்தி தொண்டு, தக்ஷராஜனின் புதல்விகளான சோம மற்றும் கஷ்யப் கஷ்யபரின் மனைவிகள், கங்கை, சரஸ்வதி, நந்தா மற்றும் யமுனை, காளிந்தி ஆகிய புண்ணிய நதிகள், ஐராவத யானை, துருவ மகாராஜா, ஏழு ரிஷிகள் மற்றும் தெய்வ பக்தியுள்ள மனிதர்கள் ஆகிய இவை அனைத்தின் மீதும் மிகுந்த கவனத்துடன் மனதை தியானத்தில் நிறுத்துபவர்கள் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டவர்கள் ஆவார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் நான்கு, கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.